அவங்க மூணு பேருக்கும் மான்ஸ்டர் ஐயா, நம்ம கிப்சன் சார், பிரைம் சார் எல்லாருக்கும் ஒரு கைத்தட்டு கொடுத்துடலாமா? அபிஷேகம் பெறாதவர், திருமுழுக்கு பெறாதவர், அபிஷேகம் பெறாதவர், அபிஷேகம் பெற்ற நாலு பேர் வீட்டுக்கு அனுப்புறாரு. எந்த கான்ஸ்டியூஷன்ல இடம் இருக்கு? இடமே கிடையாது. அப்படியானால் நாளைக்கு ஆல்டர்ல இருக்கிற சிலுவையை தூக்கிட்டு வேற ஒரு சின்னத்தை வைங்கன்னா வைக்க முடியுமா? அருமையான அண்ணாச்சிமாருடைய முயற்சிக்கு வெற்றி கிடைத்தது. இன்று ஆண்டவர் அவர்களோடு கூட இருக்கிறார். அந்த கூட்டத்துல நாங்க சொன்னோம், பெரிய ஆட்கள்கிட்ட பேசுறோம், எங்களுக்கு கரஸ்பான்ஷிப் வேணும்னு சொல்லி தொண்ணூத்தி ஐந்து குருமார் கையெழுத்திட்டார்கள். அதுல ஒரு பதினஞ்சு பேர் ஏன்னா நான் கையெழுத்து போடல, நான் பயமா இருக்கு, ஆனா உங்க கூட தான் இருப்பேன் நான். அப்போ எங்களுக்கு எண்ணிக்கை என்ன ஆச்சு? நூத்தி பத்து தாண்டி போயிட்டு இருக்கு. அந்த நூத்தி பன்னை பத்தை நாங்க போல் பண்ண வைப்போம். அலேலூயா. தொர்ராய் சாருக்கு ஒரு பெருமை உண்டு. அப்பொழுது நாம் டயசிஸ் பிரிஞ்சு வந்த பிபி சுகந்தர் ஐயா மாடரேட்டர், அவங்க தான் நமக்கு பொறுப்புல இருந்தாங்க. செகண்ட் டைம் ஜெயிக்க வச்சது யாருன்னா தொர்ராய் சார் தான். அலேலூயா. இங்க அருமையான மாடரேட்டர் ஐயா வந்திருக்காங்க, வாழ்த்துக்கள். இங்க அருமையான மாடரேட்டர் ஐயா வந்திருக்காங்க, வாழ்த்துக்கள்.
எங்க ஒருக்கா சொல்லு.
இங்க அருமையான மாடரேட்டர் ஐயா வந்திருக்காங்க, வாழ்த்துக்கள்.
மர்க்கா சொல்லு, மர்க்கா மர்க்கா சொல்லு.
இங்க அருமையான மாடரேட்டர் ஐயா வந்திருக்காங்க, வாழ்த்துக்கள். நீங்களும் மாடரேட்டராக வாழ்த்துக்கள். பி பி சுகந்தர் ஐயாவை மாடரேட்டர் ஆக்கியது எங்கள் கிப்சன் சார்.
என்னமா ஃபீல் பண்ணி கூவுறான்டா அவன். நீ ஏன்டா அழுவுற?
இல்ல, வாங்குற காசுக்கு மேல கூறாடா கொய்யா.
போடா கொய்யால, காசாடா முக்கியம், கூவல் தான்டா முக்கியம்.
இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா.
ஹலோ.
ஹலோ.
ஆ ஐயா தோத்துறோம் ஐயா.
ஆ தோத்துறோம்.
வெல்டன் ஐயா தானே?
ஆமா.
ஆ வணக்கம் ஐயா. வணக்கம், நான் அதனாசி சார் பேசுறேன். ஹலோ.
சரி, முதலாவது கொடுத்த காசுக்கு மேல கூவுன நம்ம வெல்டன் ஐயாக்கு எல்லாரும் ஒரு அலேலியா சொல்லுங்க. அலேலியா. என்னப்பா எதிர்க்க அல்லேலூயா சொல்ல கூட ஆள் இல்ல, அது எப்படி சொல்லுவாங்க? எல்லாருக்குமே தெரியும்ல. நீங்க எல்லாரும் பாத்தீங்கன்னா எந்த அளவுக்கு வந்து அநியாயம் பண்றீங்க, எந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா காணிக்க திருடுறீங்க, எந்த அளவுக்கு அதிகார துஷ்பிரயோகம் பண்றீங்கன்னு சொல்லி எல்லாருக்கும் தெரியும்ல. இப்படி இப்படி அல்லேலூயா சொல்லுவாங்க. வந்தவங்க எல்லாம் என்னவன் உங்க பேச்சை கேட்கறதுக்கு வந்தாங்களா, இல்லாட்ட வந்து தோத்திர பண்டிகையில வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஆட்கள் வந்திருக்காங்கன்னு சொல்லி என்ன பண்றாங்க, ஒரு ஆசையில ஆர்வத்துல வந்தாங்கல்ல. கையெழுத்து போட சொன்னீங்க, வந்து உட்கார்ந்துருக்காங்க. அதுக்காக நீங்க போடுற அல்லேலூயாக்கெல்லாம் வந்து அவங்க அல்லேலூயா போடணும் தலையெழுத்தா? எல்லாம் அமைதியா இருந்தாங்க பாத்தீங்களா? அப்பவே தெரிஞ்சிருக்க வேண்டாமா? சரி, இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த வீடியோ எல்லாம் நீங்க பாத்திருப்பீங்க. ஆஹ் முதலாவது பாத்தீங்கன்னா அவர் நின்ன மேடை எந்த மேடை அப்படிங்கறத என்ன பண்ணணும், நீங்க பப்ளிக் நல்லா புரிஞ்சுக்கணும். சோ இதற்காக இந்த சம்பவத்தை கேட்பதற்காக தான் நான் பண்றேன்னா நமது மதிப்பிற்குரிய பெரும் மதிப்பிற்குரிய குருவானவர் வெல்டன் ஐயா அவர்களுக்கு என்ன பண்றேன், நான் போன போடுறேன். நம்ம பேரை கேட்ட உடனே என்ன பிடிச்சி ஓடிட்டாப்ல. அதுக்கப்புறம் போனே எடுக்க பண்ணிட்டாப்ல. நான் என்ன சொல்றேன்னா, நான் தில்ல போன் பண்றேன்ல, நான் வீட்டுக்கு கூட வரேனா, எங்க வரேன் சொல்லுங்க வரேனா, நான் கேட்கிற கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லுங்க. உங்களுக்கு அந்த மேடையை கொடுத்தது யார்? அது நிக்கிற மேடை என்ன மேடை அப்படிங்கறத என்ன பண்ண நீங்க உணர்ந்து என்ன பண்ண பேசுறீங்களா இல்லையா? அதாவது போதை இதுல இருந்தீங்களா? போதைன்னா வந்து பாத்தீங்கன்னா அந்த டாஸ்மாக்ல போய் தண்ணியை மிக்ஸ் பண்ணாமையோ மிக்ஸ் பண்ணி அடிக்கிறது மட்டும் போதை இல்லை, இதுவும் ஒரு போதை தான், பதவி போதை. அதாவது மூணு வருஷம் இவர் என்ன பண்ணாராம், ஆஹ் வீட்டுல இருந்தாராம். அண்ணன் தான் என்ன பண்ணாங்களா, அண்ணே எங்க இருக்கீங்கன்னு சொல்லி என்ன பண்ணாராம், கூட்டு வந்து என்ன பண்ணாராம், பதவி கொடுத்தாராம். எதுக்கு நீங்க வீட்டுல இருந்தீங்க? அதையும் அந்த மேடையில சொல்ல வேண்டியதானே. ஆஹ் பாட்டி மாற தடவுனதுக்காக தான் என்ன பண்ணாங்க, உங்களை வந்து என்ன பண்ணாங்க, முதல்ல ஒண்ணு போட்டு அனுப்புனாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணியாச்சு, இவர்கள் வந்ததுக்கு அப்புறம் கையை காலை பிடிச்சி வந்து உள்ள உட்காருறீங்க. அந்த மேடையில அது சொல்ல வேண்டியதானே. அதுக்கும் சொல்லி அலேலியா மூணு வருஷம் வீட்டுல கடமை கேறதுக்கு அலேலியா சொல்ல வேண்டியதானே. எப்பா அல்லேலியாவுக்கு வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கூட அதுக்கே மரியாதை எல்லாம் போச்சு பாரு. அதாவது நீங்க வந்து பாத்தீங்கன்னா டிஎஸ்எஃப் என்ன பண்ணுங்க, அடிமையா இருங்க. ஆனாலும் இந்த மேடையில ஷூ நக்கிற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க. இது வந்து பாத்தீங்கன்னா திருமண்டல ஆஹ் பண்டிகை. அந்த திருமண்டலத்துல நடந்த சம்பவத்தை சொல்லியா? நீ ஒரு ரெவரண்ட் தானே, நீ ஒரு பீடி பட்டம் வாங்கினவன் தானே. எப்படி இந்த திருமண்டலங்கள் உருவானது, எப்படி கால் வழியா என்ன பண்ணாரு, கால்நடையா நடந்து வந்து என்ன பண்ணாரு, இங்க வந்து திருமண்டலங்களை உருவாக்கி ஆஹ் கல்வி பணியை செஞ்சாரு, அது போல ஆன்மீக பணியை செஞ்சாரு. அதை சொல்லியா நீ வந்து உண்மையில பாத்தீங்கன்னா அவர்களோட சிறந்த அடிமையா நீ இருந்தனா டிஎஸ்எஃப் பிளாசால வந்து வாட்ச்மேன் வாழ செஞ்சுட்டு என்ன பண்ணுங்க, பேசுங்க. கயிறு அவுத்துட்டு என்ன பண்ணு, அங்கே அவுத்துட்டு போய் பேசியா, யாரும் கேட்க மாட்டாங்க. நல்ல வேலை நேத்து நான் அந்த இடத்துக்கு வரல, வந்திருந்தேன்னா என்ன பண்ணிருக்கோம், அழுகின முட்டை மூஞ்சிக்கு வந்திருக்கோம். அதாவது நீங்க வந்து பதவியில இருக்கிறது என்னமோ ஒண்ணு, தேர்தல்ல வெற்றி விட்டு மக்களோட ஆதரவோட அங்க வந்து உட்காரல, புறவாசல் வழியா உட்காந்துருக்கீங்க. உங்களுக்கு மேடை போட்டு கொடுக்கறது வந்து பொதுமக்கள் கொடுக்குற காணிக்கை காசுல மேடை போட்டு கொடுத்தா ஒரு அணியின் சார்பாக வந்து ஓட்டு கேட்கறதுக்கு உங்களுக்கு சொல்லியிருக்கா, உங்களுக்கு அசைன்மெண்ட் கொடுத்துருக்கா. உங்களுக்கு என்ன பொறுப்பு அங்க? ஒரு குருவானவர் செய்யற வேலையா இது? வெக்கமா இல்லையா உங்களுக்கு? வெக்கமா இல்ல? ஒரு நூறுக்கு மேல நூத்தி பத்துக்கு மேல என்ன பண்ணுதான் போதான். இப்பவுமே வைப்பேன் எலெக்ஷனை, நீர் கூடும், உங்களுடைய குருவானவர் எல்லாத்தையும் கூடும், நாங்களும் கூடுறோம், இப்பவுமே வச்சு முடிவு பண்ணிடுவோமா? குருவானவர்கள் வந்து யாருக்கு அதிகமா ஓட்டு போடுறாங்களோ அவர்கள் வந்து என்ன பண்றாங்க, லேச கிட்ட வந்தாலும் முடிவு பண்ணிடுவோமா? தைரியம் இருக்காயா, தில்லு இருக்காயா? நான் போன் போட்டா போன் பேச வேண்டியதானே முதல்ல. நீ நீங்க வந்து யாருக்காவது ஒருத்தருக்கு அடிமையா இருந்துட்டு போங்க. ஆண்டவருக்கு அடிமையா இருக்க வேண்டியவங்க உலக மனுஷனுக்கு அடிமையா இருக்கீங்க. அதே சமயத்துல அரசியல் பேசுவதற்கு இடம் இருக்குது. இடம் பொருள் ஏவல் கூட தெரியாத நீங்களாம் வந்து பாத்தீங்கன்னா எப்படி குருவானவர்ல இருக்கீங்க? உங்களை சஸ்பெண்ட் பண்ணது மூணு வருஷம் வச்சது வந்து பாத்தீங்கன்னா தப்புன்னு எவனா சொல்லுவானா? இப்போ கொஞ்சமாவது பாருங்க. அதாவது டிஎஸ்எஃப் அண்ணாச்சி துரைராஜ் அண்ணாச்சிக்கு வந்து நீங்க சேவகரா இருங்க வேண்டாம்னு சொல்லல. அதற்காக வந்து அவர் வந்து உத்தமர் என்று இங்க நிரூபிக்கப்பட்டதா? கடைசி வரைக்கும் அவருக்கு ஏன் ஓட்டு இல்லை அதையும் சொல்லுங்க. குற்ற உணர்ச்சி இல்லாம இருக்கீங்களே, உங்களுக்கு கொஞ்சமாவது மனசாட்சி இல்லையா? நீங்க தின்கிற தீனி வந்து பாத்தீங்கன்னா இங்க போடுற காணிக்கை காசு தானே. அவர்கள் போட்ட மேடையில நின்று இவ்வளவு கேவலமா பேசுறீங்க. உங்களுக்கு எல்லாம் நீங்க எல்லாம் என்ன மனிதர்கள் நீங்க எல்லாம்?
நீங்கள் மனிதர்களா? நீங்கள் தின்பது வந்து உண்மையிலே உணவு தானா, இல்லாட்டா வேற மனித இது கழிவுகளை தின்று தின்றீங்களா? வெக்கமா இல்லையா உங்களுக்கு? கொஞ்சமாவது மனசாட்சி இருக்கா? அடுத்தது பாருங்க, ஒரு திருமண்டலத்தை வந்து பாத்தீங்கன்னா ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டரா இருந்தவர், அவர் இப்போ பதவியில இல்ல, அவர் இங்க இல்ல. ஒரு ஒரு அவை நாகரிகம் இல்லாத அளவுக்கு ஒரு மனிதன் இல்லாத இடத்துல அவனை பற்றி தப்பா பேசுறோம்ங்கிற கொஞ்சம் கூட ஒரு சுய உணர்வு இல்லாத ஒரு மனிதனாக நீங்க இருக்கீங்களே. அவர் இருக்கும்போது பேச வேண்டியதானே? அதாவது எப்படி ஆலயங்கள் எல்லாம் அவர் இன்னும் கொஞ்ச நாள் இருந்து பாரு, சிலுவைக்கு பதிலா வேற ஏதாவது கொண்டு வந்து பாரு, வேற எதுன்னு சொல்ல வேண்டியதானே? அவர் வேற என்ன வச்சிருப்பாரு அப்படிங்கறதுன்னு சொல்ல வேண்டியதானே? தைரியமான ஆம்பளைன்னா. ஒரு மனுஷன் வந்து பாத்தீங்கன்னா நேருக்கு நேர் பேசுறது தானே வீரம். முதல்ல எவனோ போட்டு கொடுத்த மேடையில, எவனோ கொடுத்த காணிக்க காசுல இவ்வளவு கேவலமா பேசுறீங்களா? ஆயர்கள் வந்து முதல்ல அரசியலே பண்ணக்கூடாதுன்னு சொல்லி இவ்வளவு நாள் நாங்க சொல்லிட்டு இருக்கணும். அப்படி இருக்கும் பொழுது திருமண்டல தோத்திர பண்டிகைக்காக போட்டு கொடுத்த ஒரு மேடையில கொஞ்சம் கூட ஒரு வெக்கம் மானம் இல்லாம ஒரு அணிக்கு கூஜா தூக்குறீர. நீர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆயரா இருந்து நடுநிலைமையா இருந்து தேர்தல் நடத்திடுவாரு. இங்க வந்து பாத்தீங்கன்னா ஜனநாயக முறைப்படி ஒரு ஆட்சி அமைஞ்சிரும். அதை நாங்க பார்த்துட்டு உட்கார்ந்துட்டு இருக்கணும். அதாவது எல்லாவற்றையும் கடவுளும் பார்த்துட்டு இருக்காரு, இங்க இருக்கிற மக்களும் பார்த்து கொண்டிருக்கார்கள். பாத்துங்க, உண்மையிலேயே நல்ல நேரம் உங்களுக்கு. நாங்களும் வரணும்னு நினைச்சு நானா வருவோம், இந்த திருமண்டல தோத்திர பண்டிகைக்கும் வருவோம். அங்க அரசியல் பேசப்பட்டால் அடுத்தது கட்ட நிலைமைகள் வேற மாதிரி மாறிவிடும். உங்க வீட்டை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்துறதுக்கு ரொம்ப நேரம் ஆயிராது. அவை நாகரிகம் கருதி என்ன பண்ணணும், நீங்க முதல்ல அடக்கமாக பேச பழகுங்கள். உங்களை மீட்டிங் நடத்தினா கூட நாங்க பேசணும். நாங்க அவங்களும் என்ன பண்ணா எங்களுக்கு தெரியாத சொந்த கருத்து அப்படின்ட்டாங்க. காலம் வந்து என்ன பண்ணாது, எப்பவுமோ உங்களுக்கு சாதகமா இருக்காது. காற்று உங்க பக்கமே வீசி வீசிட்டு இருக்காது. இன்று நாளைக்கு ஒரு தேர் தீர்ப்பு வர இருக்கிறது. கயிறை ஓடுத்துட்டு ஓட வேண்டியிருக்கும், பாத்துடுங்க. எச்சரிக்கின்றோம். உங்களுடைய சொந்த மேடையாக இருந்தாலும் உங்கள் கட்சியினர் போட்டு இருந்த மேடையில நீங்க என்ன பண்ண என்னன்னாலும் பேச, அதுவும் கயிறை கழட்டிட்டு போய் பேசு. இப்ப என்ன நீ கேட்கலாம். நீ நான் வந்து ஸ்கூல்ல வேலை பார்த்துட்டு பேசுறது பெரிய விஷயம் கிடையாது. இதே திருமணத்துல வேலை செய்யறவன் தான் நானும். எதற்காக ஒன்றரை வருஷம் பார்த்தீங்கன்னா லாஸ் ஆப்பையில இருக்கேன், ஒத்த பைசா சம்பளம் வாங்காம இருக்கேன்னா நான் வந்து என்னுடைய தனிப்பட்ட கருத்தை பேசுறேன். நான் திருமண்டலத்துக்கு ஆதரவாகவோ எதிராகவோ எப்படி பேசினாலும் வந்து பாத்தீங்கன்னா அது சம்பளம் வாங்கிட்டு ஒரு மனிதன் நாங்க பேசக்கூடாதுங்கிற ஒரே கட்டுப்பாடோட தான் நான் பேசிட்டு இருக்கேன். நான். ஆனா நீங்க காணிக்கை சம்பளமா வாங்கிக்கிட்டு ஆலயத்துல உட்கார்ந்துட்டு ஆசீர்வாதம் கொடுத்துட்டு இங்க வந்து அர்ச்சனை பண்ணுவீங்களா? ஒரு ஆயருக்கான எந்த அறிகுறியும் எந்த தகுதியும் இல்லாத மனிதர்கள் நீங்கள் வந்து ஆட்சியில இருக்கீங்க அப்படிங்கறத உங்களுடைய அந்த கேவலமான பேச்சு வெட்ட வெளிச்சமாக்கி இருக்கிறது. வெக்கக்கேடு. ஒரு ஆன்மீகம் பேச வேண்டிய இடத்துல, ஒரு தோத்திர பண்டிகை நடத்த வேண்டிய இடத்துல உங்களுடைய அணியினரை வந்து பாத்தீங்கன்னா நீங்க துதி பாடுவீங்களா? ஆண்டவருக்காக வந்து இந்த அநியாயங்களை செய்வாங்களா? எல்லாவற்றிற்கும் காலம் உண்டு, காத்திருக்கின்றோம். நிச்சயமாக இறங்கி சொன்னீங்கல்ல, வந்துட்டேன், போராட்டம் வந்தாச்சு, இங்கதான் இருந்துட்டு இருக்கேன் நானும். அடுத்தது என்ன பண்ண முடியாது, உங்க முன்னால வந்து ரொம்ப நேரம் ஆயிராது. எச்சரிக்கை கொடுக்குறோம் பாத்துங்க. ஆயர்கள் அரசியலுக்கு உங்களுக்கு ஒரு ஒரு வேலை உங்களுக்கு தேவையில்லை. ஏதோ உங்களுக்கு ஏதோ எந்த அணியினர் மேலேயே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஈடுபாடு இருந்தால் அதை நீ பண்ணு, ஓட்டு போடு, தப்பே இல்லை. உங்களுடைய அணியினருக்கு வந்து ஓட்டு கேட்கறதுக்கு தான் அங்க மீட்டிங் நடத்தினாங்களா? அந்த ஆளு வரப்பிரசாத்தை தூக்கி தூக்கி பேசுறீரா? அவர் மேல எத்தனை கேஸ் இருக்கு தெரியுமா உனக்கு? அவர் அடுத்த மாடரேட்டரான். இந்த ஆண்டிகள் சேர்ந்து மடம் கட்டின கதையா உங்களுக்கே அடுத்த நாள் நீங்க இருப்பீங்களான்னு தெரியாது. இவங்க வந்து அவங்களே மாடரேட்டரா இருக்கிறாங்களாம். அந்த அளவுக்கு வந்து சிரிச்சிட்டு இருக்கான் பாரு, கொஞ்சம் கூட வெக்கம் இல்லாம. தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல மக்களே, பொதுநல விரும்பிகளே, நான் இன்னொன்னும் சொல்றேன், டிஎஸ்எஃப் அணியினரை நீங்க கூட யோசித்து பாருங்க. அந்த மேடை எந்த மேடை, அது என்ன பேச வேண்டும் அங்க? நீ அரசியல் பண்ணு, எங்க பண்ணணும்? தேர்தல் வரும்போது அரசியல் பண்ணு. ஒரு ஆயர் என்கிறவர் வந்து பாத்தீங்கன்னா வரைமுறை இல்லாமல் சபையில் இல்லாதவர்களை பற்றி பேசுவதும், நமது ஆலயத்துல வந்து பாத்தீங்கன்னா வேற ஒருத்தர் ஏதோ கொண்டு வந்து வச்சுட்டு வரங்கிற ஒரு ஒரு மத பிரச்சனையை உருவாக்குகின்ற இந்த போன்ற மனிதர்கள் நீங்கள் ஆதரிக்கிறீர்களா என்பதை மட்டும் என்ன பண்ணுங்க, நீங்க உங்களுடைய கவனத்துக்கு நாங்க என்ன பண்றோம் கொண்டு வரேன். இதை வந்து எந்த நல்ல மனுஷனும் எந்த கிறிஸ்தவனும் ஆதரிக்க மாட்டான். அவர் இருக்கும்போது பேசினா தப்பு இல்லை. ஒரு முன்னாள் நீதிபதி அவர் வந்து இவ்வளவு நாள் என்ன பண்றாரு, அட்மினிஸ்ட்ரேட்டரா நடந்து இருந்திருக்காரு. அவர்கிட்ட போய் நீ என்ன பண்ற, நீ அவர் போட்ட கையெழுத்துல நீயும் சம்பளம் தான் வாங்கியிருக்க, அவர் இருக்கும்போது போய் பேச வேண்டியதானே. எனவே தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல மக்கள் வந்து நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். அதனால சார் வந்து ஏன் ஆயர்களை வந்து பேசுறாருன்னா எல்லா ஆயர்களையும் பேசல. இது போன்று இடம் தெரியாமல் பூடம் தெரியாம சாமி ஆடுற இது போன்ற சாக்கடைகளை தான் நான் என்ன பண்றேன், தொடர்ந்து எதிர்த்து பேசிக் கொண்டிருக்கிறேன். உங்களுக்கு வீரம் இருந்தால், உங்களுக்கு நேர்மை இருந்தால், நீங்க தனியா ஒரு கூட்டம் போட்டு ஒரு மேடையை எடுத்து ஸ்பீக்கர் செட் வாங்கி பேசு. இங்க வந்து பாத்தீங்கன்னா ஓசியில ஸ்பீக்கர் செட் கிடைக்கணும்னு எதனால பேசுவீங்களா? இதை நடத்திய பொறுப்பாளர்களுக்கும் நாங்கள் எங்களுடைய திருமண்டல மீட்பு இயக்கத்தின் சார்பாக வன்மையான கண்டனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இது போன்று நீங்கள் திருமண்டல மேடைகளை ஆன்மீக மேடைகளை அரசியல் மேடைகளாக மாற்ற நினைத்தால் நிச்சயமாக அதை நாங்கள் பொறுத்து கொண்டிருக்க மாட்டோம். எங்களுக்கும் அரசியலும் தெரியும், ஆன்மீகம் தெரியும். அதே நேரத்தில் அந்த நிலைமைக்கு எங்களை நீங்கள் இழுத்து விடாதீர்கள். ஆயர்களை ஒழுங்காக ஆன்மீகம் செய்ய சொல்லுங்கள். எனவே வெல்டன் போன்ற ஆயர்களுக்கு நாங்கள் சொல்லிக் கொள்வது ஒன்றுதான், நீங்கள் அவர்களுக்கு விசுவாசமாக இருந்தால் உங்கள் அங்கியை கலட்டி விட்டு டிஎஸ் பிளாசா சென்று அங்கு வாட்ச்மேன் வேலை பார்த்தோ இல்லைன்னா பாத்திரங்களை கழுவியோ அவர்கள் காலடியில் இருந்து சேவை செய்யுங்கள். இது போன்று கால்டுவெல் உருவாக்கிய புண்ணிய பூமியை மீண்டும் ஒரு முறை அரசியலாக்க முயற்சி செய்தால் விளைவுகள் விபரீதமாக இருக்கும். மீண்டுமாக தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல மக்கள் மீட்பு இயக்கத்தின் சார்பாக வன்மையான கண்டனங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவருக்கும் வணக்கம்.
அடிமையின் உடம்பில் ரத்தம் எதற்கு? தினம் அச்சப்பட்ட கோழைக்கு இல்லம் எதற்கு? கொடுமையை கண்டு கண்டு பயம் எதற்கு? கொடுமையை கண்டு கண்டு பயம் எதற்கு? நீ கொண்டு வந்தது என்னடா மீசை முறுக்கு? நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா.